துர்கா எங்க போனான்னு தெரியல, ஆளையே காணோம். திருவிழா முடிஞ்சதும் நேர்ல போய் பார்த்து பேசலான்னு பார்த்தா வீட்லயும் இல்லை. எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டு அவ கிடைக்கல. எங்க தான் போயிருப்பா? எனக்கு தெரிஞ்ச இந்த ஊருக்குள்ள மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு நாலு இடத்துக்கு தான் போயிருப்பா. நம்ம இந்த ஊரை விட்டு போறதுக்கு முன்னாடி அங்கேயும் போய் பார்த்துடலாம். ஒருவேளை அங்க துர்கா இருந்தானா அவளை பார்த்து மனசை விட்டு கொஞ்சம் பேசணும். ஐயோ, எங்க போயிருப்பா துர்கா? எதுக்காக என்னோட மனசு அவளை இப்படி தேடிட்டே இருக்குன்னு எனக்கே தெரியலையே. துர்காவை நான் ரொம்ப காயப்படுத்திட்டோன்னு எனக்கு ரொம்ப ஃபீல் ஆகுது. என் லைஃப்ல இது வரைக்கும் யாரையும் நான் வாண்டடா வேணும்னே ஹர்ட் பண்ணதே இல்லை. ஆனா ஃபர்ஸ்ட் டைம் துர்காவை நான் ஹர்ட் பண்ற மாதிரி ஃபீல் பண்றேன். அவ என் பக்கத்துல இருந்த வரைக்கும் எனக்கு எதுவுமே தெரியல. ஆனா அவ இப்ப இல்லாம நான் ஊருக்கு போறதை நினைச்சாலே ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. துர்காவை நான் பார்க்காம இந்த ஊரை விட்டு போக மாட்டேன். துர்கா,
சின்னையா, நீங்க எப்படி இங்க? நீங்க ஊருக்கு போகலையா?
துர்கா, உன்னை நான் எங்கெல்லாம் தேடுறது? ஆமா, இங்க எதுக்கு தனியா உட்காந்துருக்க?
மனசு ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும் சரி, மனசு சரியில்லைனாலும் சரி, நான் இங்கதான் வருவேன் சின்னையா. நாம ரெண்டு பேருமே முத முதல்ல சந்திச்ச இடம் உங்களுக்கு ஞாபகம் இல்லையா சின்னையா? நீங்க இந்த ஊருக்கு முதல் தடவை வந்தப்ப நாம ரெண்டு பேருமே இங்கதான் பாத்துக்கிட்டோம் சின்னையா. நான் அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு ஆத்துல காசு போட்டப்ப அதை நீங்க கையில புடிச்சிங்களே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா சின்னையா?
ஆ, எனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கு துர்கா.
நீங்க சும்மா சொல்றீங்க சின்னையா. உங்களுக்கு உண்மையிலேயே எதுவுமே ஞாபகம் இல்ல. ஏதோ என்னோட மனசு சங்கடப்படக்கூடாதுன்னு நீங்க ஞாபகம் இருக்குன்னு பொய் சொல்றீங்க.
சரி, இப்ப எதுக்கு நீ இங்க வந்து உட்காந்துருக்க? நான் எங்கெல்லாம் உன்னை தேடினேன், ஆனா சம்பந்தமே இல்லாம எதுக்கு இங்க வந்து உட்காந்துருக்க?
ஒன்னும் இல்ல சின்னையா, மனசு கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருந்துச்சு, அதனாலதான் நான் இங்க வந்து உட்கார்ந்துருக்கேன்.
துர்கா, நான் ஏதாவது உன்னை கஷ்டப்படுத்திட்டேனா?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சின்னையா.
இல்ல துர்கா, இப்போ நீ தான் பொய் சொல்ற. நல்லா இருந்த உன்னோட லைஃப இவ்வளோ பெரிய ட்ராஜடி ஆக்குனதே நான் தானே.
இதெல்லாம் நடக்கணும்னு என் தலையில எழுதியிருக்கு. பாவம், அதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க சின்னையா?
துர்கா, இப்ப ஏன் இவ்வளோ எமோஷனல் ஆவற?
தெரியல சின்னையா, இனிமே நான் உங்க கூட இருக்க முடியாதுங்கிறத இப்ப வரைக்கும் என்னால ஏத்துக்க முடியல. புத்தி குறைச்சாலும் நீங்க இல்லைங்கிறத மனசு ஜீர்ணிக்கவே மாட்டேங்குது. உங்களை வழி அனுப்பி வைக்க தைரியம் இல்லாம தான் நான் யார் கண்ணிலையும் படாம இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன்.